சிம்பிளாக ஈஸியாக பாதாம் ஐஸ் கிரீம் எப்படி நம்ம வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் கிடையாது. அதே சமயம் ஃப்ரெஷ் க்ரீமோ இல்லை ஹெவி விப்பிங் க்ரீம் எதுவுமே கிடையாது. இது வந்து குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வந்து இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஐஸ் கிரீம் வந்து மெல்ட் ஆகாமல் நம்ம வீட்லேயே பண்ணலாம். இதுக்கு முதல்ல ஒரு 1/2 கப் பாதாம் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா தோல் எடுத்துடலாம். இதோடு சேர்த்து நீங்கள் பேரிச்சம்பழத்தை கூட ஊற வச்சு அரைச்சி எடுக்கலாம். இப்போ ப்ராலின்காக நம்ம வந்து பாதாம் முந்திரியை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதில் நிலக்கடலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை இருந்தால் கூட யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் சுகர் போடுறோம். சுகர் பிடிக்காதவங்க ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கேரமலைஸ் பண்ண விடணும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாதாம் ஐஸ்கிரீமுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இதில் தண்ணி ஊற்ற வேணாம். அதே சமயம் ரொம்ப நேரம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க வேணாம். அப்படி மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா இது கேரமலைஸ் ஆகாது. ஸோ இது மாதிரி கலர் மாற ஆரம்பித்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும் ஃப்ளேமை. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது டைரெக்டாக ப்ரௌன் ஆகி கசப்பாயிடும். ஸோ அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னா இம்மீடியட்டாக எடுத்து ஒரு ட்ரேயில் போட்டுறணும். இது வந்து பிளாஸ்டிக் ட்ரேயில் தயவு செய்து போட்டுறாதீங்க. ஒரு அலுமினியம் பிளேட்டில் போடலாம். ஸோ இந்த கட்டையில் போடுறதுனால என்னென்னா சீக்கிரம் வந்து அந்த சிக்கி ரெடி ஆயிரும். ஆனால் ஒரு ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா நெய் தடவிட்டு போடுங்க. அப்படி போடல அப்படின்னா பிடிச்சிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆற விடணும். ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு சின்ன இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். என்னாச்சு அப்படின்னா நெய் தடவாம நான் போட்டதுனால அப்படியே பிடிச்சிருச்சு. பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கத்தியில் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இது மாதிரி ரெடி பண்ணும்போது நெய் தடவைன ஒரு பிளேட்டில் போட்டுருங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக டீமோல் பண்ண வந்துடும். ஈஸியாகவும் கட் பண்ணலாம். இது மாதிரி நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம்க்கெல்லாம் ஒரு பேஸுன்னு சொல்லலாம். இதுதான் வந்து ப்ராலின்னு சொல்லுவோம். இன்கேஸ் இப்படி எல்லாம் வந்து செய்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் வந்து சிக்கி வாங்கிட்டு அதை வந்து உடச்சி போட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதுக்கப்புறம் நம்ம பாதாம் வந்து நல்லா ஊறிடுச்சு. கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக ஊறிட்டுருக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியில். இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் ஈஸியாக தோல் எடுத்துடலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஊற வைக்கல டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பவுடராக கூட அரைச்சி போடலாம்.
இதில் நான் முந்திரி மட்டும்தான் போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரி நான் பாதாம் மட்டும்தான் போட்டிருக்கேன். நீங்கள் முந்திரி அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா இதை மிக்சியில் போட்டுட்டு தேவையான அளவு பால் ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கப் பால் ஊற்றிருக்கோம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இதுலேயே கார்ன்ஃப்ளவரும் நான் மில்க் பவுடரும் போடுறேன். இதையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கடைசியாக போடலாம். பட் போடும்போது என்ன ஆகும்னா அந்த கட்டியெல்லாம் வரும், அதுக்காக தான். கிட்டத்தட்ட 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். பால் பிடிக்காதவங்க தேங்காய் பால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் அப்படிங்கும்போது நீங்கள் 1/2 லிட்டர் தேங்காய் பால் எடுக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கீழே அடி பிடிச்ச மாதிரி ஆகும். ஸோ இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொதிச்சு வரும்போது நம்ம சுகர் போடணும். நான் சொன்ன மாதிரி சுகர் பிடிக்காதவங்க டேட்ஸ் பேஸ்ட் அரைச்சிருந்தீங்கன்னா அதை ஃபைனலாக கடைசி ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நமக்கு badam icecream அப்படிங்கிறதுனால நமக்கு ஒயிட்டாக வரணும். ஸோ அந்த காரணத்துக்காக மட்டும்தான் நான் ஒயிட் சுகர் போடுறேன். ஸோ பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து ஃபைனலாக கூட போட்டுக்கலாம். அதாவது ப்ரௌன் சுகரை அரைச்சி போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம், வெல்லம் சிரப் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருந்த விழுதை வந்து ஊற்றுறோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து நல்லா கெட்டியாக வரும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹெவி விப்பிங் க்ரீம் என்ன பண்ணுமோ அதே வேலையை இது வந்து பண்ணும். இந்த பாதாம் அரைச்சி வச்ச அந்த விழுது. நம்ம இதை குக் பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னா அதனோட பச்சை வாசனை நமக்கு கண்டிப்பாக போகணும். அப்படி இல்லைன்னா ice cream வந்து பாதாமோட டேஸ்ட்டில் இருக்கும் ரொம்ப. கடைகள் அப்படிங்கும்போது நமக்கு இந்த அளவுக்கு பாதாம் அரைச்சி போடுவாங்களான்னு தெரியாது. பட் நம்ம வீட்டில் செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் ஒரு திருப்தியாகவும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா திக்காகி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் எடுத்து ஊற்றினாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் டேஸ்ட்டுக்கு வந்து ஏற்ற மாதிரி பார்த்துட்டு நான் சுகர் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் இருந்ததுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம் சுகருக்கு பதிலாக. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அப்படியே பேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த பேனோட அடியில் ஒரு மாதிரி தீஞ்ச ஸ்மெல் மாதிரி வர ஆரம்பிச்சுன்னா இந்த ice cream வந்து அதாவது நம்ம செஞ்சது எல்லாமே வீணாக போயிடும். ஸோ ரொம்ப முக்கியமானது லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணணும். இது வந்து நம்ம குக் பண்ண குக் பண்ண நல்லா திக்காகும். நம்ம ஒரு கஸ்டர்ட் மாதிரி இது வந்து ரெடி ஆகும். ஸோ இப்போ பாருங்கள் நல்லா திக்காயிட்ருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதில் வந்து வனிலா எசன்ஸ் போடுறோம். வனிலா எசன்ஸை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்து வனிலா எசன்ஸ் ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா ஏலக்காய் வந்து பொடி போட்டுக்கலாம். அதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஏதாவது ஒரு ஃப்ளேவர் போட்டிங்கன்னா தான் ஐஸ்கிரீமுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போது நம்ம இதை வந்து ஆற வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து ரொம்ப திக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு ஹல்வா மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ நமக்கு அரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன பேக்கெட் ஃப்ரெஷ் க்ரீமோ ஹெவி க்ரீமோ இதில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து அப்படி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எந்த அளவுக்கு கெட்டியாக இருந்துச்சோ இது அப்படியே வந்து பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. ஐஸ்கிரீமுக்கு இதான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதுலேயே அந்த ப்ராலின் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இது ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அரைக்கக்கூடாது. நம்ம அப்படியே வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு இதை வந்து நல்லா சீல் பண்ணி நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா நட்ஸ் வந்து நம்ம போடுறோம். அதே ப்ராலின், அதாவது அந்த சிக்கியில் இருக்கிற நட்ஸ் எல்லாமே போடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது நல்ல க்ரன்ச்சியாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா கவர் பண்ணிவிடுங்க. ஸோ அப்படி பண்ணும்போது தான் என்னாகும் அப்படின்னா ரொம்ப ஐஸ் கிறிஸ்டல்ஸ் எல்லாம் அந்த ஐஸ்கிரீமில் ஃபார்ம் ஆகாது. ஸோ இப்படி வந்து நீங்கள் ஏர் எல்லாம் எதுவுமே இல்லாமல் க்ளீனாக வந்து க்ளோஸ் பண்ணிடணும். ஸோ இதை அப்படியே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 15 ஹவர்ஸ் ஆகும் இது வந்து செட் ஆகிறதுக்கு. நீங்கள் ஒரு 2 டேஸ் விட்டுட்டிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே இந்த ஐஸ்கிரீம் வந்து ஃப்ரீசரில் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் இல்லாமல் அப்படியே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்படி வந்து உங்களால் எடுக்க முடியலன்னா கூட நீங்கள் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கரண்டியை வச்சு நீங்கள் எடுத்துடலாம். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இன்கேஸ் உங்களுக்கு கிளாஸ் பவுலெல்லாம் இல்லைங்கும்போது நீங்கள் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் போட்டு வச்சிட்டிங்கனாவே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சாக்லேட் சிரப் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா கொக்கோ பவுடர் போட்டு நீங்கள் வேறு மாதிரியும் பண்ணலாம். அதாவது சாக்லேட் பாதாம் ஐஸ்கிரீம் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து வெளியே ஐஸ்கிரீம் சாப்பிடவே மாட்டாங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். ஏற்கனவே நிறைய ஐஸ்கிரீம் வெரைட்டி போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.